அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மளுடைய சேனல்ல மூட பழக்கங்கள் பற்றி வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அது ரிலேட்டடாக ஏற்கனவே ரெண்டு வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதாவது மரணித்தவருடைய ரூஹ் வந்து வீட்டிற்கு வருமா, இன்னொரு வீடியோ ஆவி, பேய், பிசாசு இது போன்றெல்லாம் இருக்குதா, இதை பற்றி நம்மளுடைய இஸ்லாம் என்ன கூறுது அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம வீடியோஸ் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பார்க்காதவங்க இன்ஷா அல்லாஹ் அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறோம், பாருங்கள். இப்போ அதை தொடர்ந்து அடுத்த மூட நம்பிக்கையான விஷயம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, சாதாரணமாகவே மக்கள் எல்லாருமே சகஜமாக சொல்லக்கூடிய வார்த்தை, அதாவது இப்போது ஒரு தெருவில் வந்து நாய் ஊளையிட்டுச்சு அப்படின்னாலோ, இல்லை அவங்க வீட்டில் கண்ணாடி உடைந்தாலோ, பாயை நிற்க வைத்தாலோ, அந்த குடும்பத்தில் இல்லைனாக்கா அந்த தெருவில் வசிக்கக்கூடிய யாராவது ஒரு நபர் மரணித்து விடுவார்கள் அப்படின்ட்டு நம்புறது வந்து நம்மளுடைய மக்கள்ல இப்போ ரொம்ப சகஜமாக இருக்குது. ஸோ இந்த மூட நம்பிக்கையான விஷயங்களுக்குண்டான தெளிவான விளக்கத்தை பற்றி தான் இப்போ இந்த பதிவுல நம்ம பார்க்க இருக்கிறோம். ஃபர்ஸ்ட், மரணம் அப்படிங்கிறது இறைவனுடைய நாட்டப்படி தான் நடக்கக்கூடியது. இறைவன் நாடினால் மட்டும்தான் அந்த மனிதன் மரணிப்பான். ஒரு மனிதன் தனக்கு மரணத்தை தா என்று கூட கேட்கக்கூடாது. மேலும் அவன் தற்கொலையும் செய்து கொள்ளக்கூடாது. அவ்வாறு அவன் செய்து கொண்டால் அவனுடைய தங்கும் இடம் நரகம்தான் என்று பல குரானுடைய வசனங்கள் மூலமாகவும் ஹதீஸ்கள் மூலியமாகவும் நம்ம கேட்டு தெரிஞ்சிருக்கோம். மேலும் மனிதனுடைய இந்த உயிரும் உடலையும் கொடுத்தது அந்த ஏக இறைவனே. அவனிடம் இருந்து பெறப்பட்ட இந்த உடல் அமானிதமானது. அப்படி இருக்கும்போது அந்த உடலுக்கு எந்த ஒரு தீங்கும் விளைவிக்க கூடாது. இந்த செயல்களின் மீது அவர்களின் நம்பிக்கை இதுவரை இருக்கும் என்றால் அவர்கள் அல்லாஹ்வின் மீதே சந்தேகம் கொள்கிறார்களா அப்படின்னா நிச்சயமாக அவர்கள் எந்த அளவுக்கு மூடர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நினைக்கும் போது இது ரொம்பவுமே வேதனைக்குரிய விஷயமாக இருக்குது. அல்லாஹ் பாதுகாக்கணும். மரணத்தை பற்றி இறைவன் தன்னுடைய திருக்குரான்ல என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, மனிதன் எந்த பூமியில் மரணிப்பான், எப்போது மரணிப்பான் என்பதை இறைவனே அறியக்கூடியவனாக இருக்கிறான். ஸோ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு மனிதனுடைய மரணத்தை இறைவனை தவிர வேறு யாராலுமே அறிய முடியாது அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக தெரிகிறது. மேலும் ஒரு மனிதன் கர்ப்பத்தில் தோன்றுவதற்கு முன்பே அவனுடைய ஆயுட்காலத்தை மட்டும்தான் இறைவன் மலக்குமார்களுக்கு கூறுகிறானே தவிர எந்த பூமியில் எந்த நேரத்தில் என்பதை அல்ல. இந்த கர்ப்பத்தில் சாட்டப்பட்ட மலக்கை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, அல்லாஹ் கர்ப்பப்பையில் ஒரு மலக்கை சாட்டியுள்ளான். அவர் என்னுடைய இறைவா ஆரம்பமாக உள்ளது, என்னுடைய இறைவா அலக்காக உள்ளது, என்னுடைய இறைவா சதைக்கட்டியாக உள்ளது என்று அம்மலக்கு கூறுவார். இறைவன் ஒரு படைப்பை பூர்த்தி செய்ய நாடினால் வானவர் கேட்பார், என்னுடைய இறைவா இது ஆணா அல்லது பெண்ணா? அவனுடைய ரிஸ்க் உணவு பொருளாதாரம் எவ்வளவு, அவனுடைய ஆயுட்காலம் எவ்வளவு என்று கேட்பார். இவ்வாறு அவன் தன் தாய் வயிற்றில் இருக்கும்போதே எழுதப்படுகிறது என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது ஒரு மனிதனினுடைய மரண நேரத்தை குறிப்பிடாமல் அவருடைய ஆயுட்காலத்தை மட்டுமே வானவர்களிடம் கூறிய இறைவன் அந்த மறைவான விஷயத்தை இறைவனை விடவும் மலக்குகளை விடவும் இந்த படைப்பினங்களுக்கு எப்படி அறிய முடியும்? இதெல்லாம் நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேணாமா? அடுத்து ரொம்பவுமே ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, இன்னொரு மூட நம்பிக்கையான மூட பழக்க வழக்கங்கள்ல ஒன்று மக்களிடத்துல இன்ன வரைக்கும் ரொம்பவுமே சகஜமா செயல்பட்டுட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, இப்போ சனிக்கிழமை அன்னைக்கு ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னாக்கா, இல்ல ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இறந்து சனிக்கிழமை அன்னைக்கு அவங்கள வந்து அடக்கம் செய்யறாங்க அப்படின்னாக்கா, அவங்க கூட அதாவது வந்து சனி பிணம் தனியாக போகாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சனிக்கிழமை அன்னைக்கு மரணிச்சாலோ இல்ல சனிக்கிழமை அன்னைக்கு அடக்கம் செய்தாலோ அவங்க கூட வந்து ஒரு கோழிய ஒரு கோழியை அறுக்கிறது வந்து ஒரு வழக்கமாக வச்சிருக்காங்க. ஏன்னாக்கா அந்த உயிர் தனியாக போகாதான், ஸோ அதுக்கு துணைக்கு வந்து இன்னொரு உயிரை வந்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்களாவே வந்து ஒரு உயிரான ஒரு கோழியை வந்து அறுத்து அதுக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம மக்கள்கிட்ட இது வந்து சகஜமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஒருத்தவங்களுக்கு கூட சிந்திக்கக்கூடிய தன்மை இல்லையா அப்படின்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்பவுமே வேதனையா இருக்கு. அதாவது மரணம் அப்படிங்கிறது வந்து அல்லாஹுடைய கையில் இருக்குது அப்படிங்கும் போது அந்த கோழியை கொடுத்தாலும் கொடுக்காக்கட்டிலும் என்ன நடக்கணும் அல்லாஹ் நாடி இருக்கானோ, எந்த மனிதர் எங்க பிறக்கணும், எந்த மனிதர் எங்க இறக்கணும், எந்த நேரம் இறக்கணும் அப்படிங்கிறது வந்து அல்லாஹுடைய கையில் இருக்கும்போது இந்த மாதிரி அல்லாஹ்வெல்லாம் மறந்து அவங்க இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடும் போது இது ரொம்பவுமே ஒரு வேதனைக்குரிய விஷயமாக இருக்குது. இதை வந்து சொன்னா கூட யாருமே அதை ஏத்துக்கிற மனப்பக்குவமும் கிடையாது. காலங்காலமாக ஒரு விஷயத்த, ஒரு மூட நம்பிக்கையான விஷயத்த ஒருத்தவங்க பின்பற்றினாங்க அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு தெளிவு கிடைச்சாலும் கூட அதை ஏத்துக்கிற மனப்பக்குவம் இல்லாம அதை இன்னமும் பின்பற்றுறாங்க. அப்படி சப்போஸ் அதையும் மீறி யாராவது சொல்லி அதை செய்யாம இருந்துட்டா கூட அந்த நேரத்துல ஏதோ ஒரு அசம்பாவிதம் நேர்ந்துருச்சு அப்படின்னாக்கா இதை ஒரு காரணம் காட்டி இதை செய்யாததுனால தான் இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்ட்டு இன்னமும் ஒரு மூட நம்பிக்கையான விஷயங்கள் பக்கம் வந்து அவங்களுடைய எண்ணம் வந்து இன்னும் ஆழமா போகிறதுக்கு ஆன தருணங்களாக அது அமைஞ்சிருதே தவிர, நம்ம வந்து உண்மையாவே நம்ம இதெல்லாமே உணர்ந்து பார்த்தோம், நம்ம சிந்திச்சோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம ரொம்பவே தவிர்த்துக்குவோம். அல்லாஹ்வே மீது மட்டும்தான் நம்ம நம்பிக்கை வைக்கணும். எந்த ஒரு மரணமாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், ஒரு இலை உதிர்ந்தா கூட அது அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் உதிருது அப்படிங்கிற நம்பிக்கை நம்ம வைக்கும்போது ஒரு உயிருக்கு நம்ம அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கலன்னா நம்ம எந்த அளவுக்கு வந்து ஒரு மூட நம்பிக்கையான விஷயங்களை பின்பற்றோங்கிறத நம்ம சிந்திச்சு ரொம்பவுமே வேதனைப்படணும். இன்னொரு விஷயம், நம்ம சமீபத்துல நம்ம பா நான் பார்த்த விஷயம் இதுவுமே ரொம்ப வேதனைக்குரிய விஷயம்தான். அதாவது ஒருத்தவங்க வீட்டுல வந்து ஒரு மனிதர் மரணித்து விட்டால் அந்த வீட்டுல வந்து ஒரு கர்ப்பிணி இருந்தாங்க அப்படின்னாக்கா இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்த கர்ப்பிணி கையில வந்து ஒரு நூல் சுத்துறாங்க. அது என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி நம்ம விசாரிச்சோம் அப்படின்னாக்கா அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கேட்கும்போது இந்த அளவுக்கு மக்களுடைய எண்ணங்கள் வந்து இந்த அளவுக்கு ஒரு வழி தவறி போயிருக்கான்னு நினைக்கும் போது ரொம்பவுமே வேதனையாக இருக்குது. என்னன்னு பார்த்தா அதுக்கு என்ன அவங்க காரணம் சொல்றாங்கன்னா, இறந்து போன வீட்டுல ஒரு கர்ப்பிணி, அதாவது அவங்களுடைய உறவினரான ஒரு கர்ப்பிணி இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தோஷம் படும் சொல்றாங்க. இந்த தோஷம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் நம்மள மார்க்கத்துல இருக்குதா, இதெல்லாம் யாரு பின்பற்றக்கூடிய வார்த்தை அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு விஷயம் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது. மரணங்கிறது அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தது. இந்த கர்ப்பிணியும் அந்த கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தையும் அல்லாஹுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய குழந்தை. அந்த குழந்தைக்கு என்ன நன்மை தீமை அப்படிங்கிறத வந்து அல்லாஹ் மட்டும்தான் அறிந்தவன். நம்ம இந்த ஒரு நூலை சுத்துறதுனால அந்த கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு நம்புறதெல்லாம் வந்து அல்லாஹ்வை மறந்து நம்பக்கூடிய விஷயம். இதெல்லாம் வந்து செய்யக்கூடியவங்களும் இல்ல அங்க இருக்கக்கூடியவங்களே கொஞ்சம் சிந்திச்சாங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குழந்தைய கொடுத்ததும் அல்லாஹ் தான், அதோடைய விதியை எந்த அளவுக்கு எழுதுறானோ அது எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் நடக்குது. அப்படிங்கும் போது நம்ம சுத்தக்கூடிய அந்த ஒரு நூல் வந்து அந்த குழந்தையோட தலையெழுத்தை மாத்திருமா அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்த்தாங்கனாலே தன்னுடைய தவறு எந்த அளவுக்குங்கிறத அவங்க உணர்வாங்க. ஆனா மக்கள் வந்து எதையுமே ஏற்றுக்க முடியாத எண்ணத்துல இருக்கிறதுனா இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணமே. அந்த நூல் அப்படிங்கிறதுல வந்து வைக்கக்கூடிய நம்பிக்கையை வந்து நம்பிக்கை அது மேல அவங்க வைக்கும்போது அவங்க அல்லாஹ் அந்த இடத்துல மறந்துடுறாங்க. அவங்க அல்லாஹ் மேல உள்ள நம்பிக்கை வந்து அவங்களுக்கு வந்து ரொம்பவுமே தளர்ந்து போயிருது. அவங்க அந்த இடத்துல வந்து ரொம்ப பலகீனமான மனிதங்களா மனிதர்களாக ஆகிறாங்கங்கும் போது ரொம்ப வருத்தமான விஷயமா இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒருத்தவங்க அந்த வீட்டில் மரணித்து விட்டால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கர்ப்பிணியோடைய கையில நூல் சுத்துனா அந்த கர்ப்பிணிக்கு தோஷம் படாது, அந்த அவங்களுக்கு எதுவும் ஆகாது, அந்த குழந்தைக்கு எதுவும் ஆகாது அப்படிலாம் நினைக்கிறது எந்த அளவுக்கு ஒரு மூட நம்பிக்கையான விஷயங்கிறத கண்டிப்பா நம்ம சிந்திச்சாலே இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம தவிர்த்துக்கிட்டு நம்ம அல்லாஹ் மட்டுமே எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அது அல்லாஹுடைய நாட்டப்படி மட்டும்தான் நடக்குது. ஒரு மரண மரணமாக இருக்கட்டும், நமக்கு வரக்கூடிய ரிஸ்கா இருக்கட்டும், நமக்கு வரக்கூடிய எந்த ஒரு நன்மை தீமை எதா இருந்தாலும் அல்லாஹுடைய நாட்டப்படி மட்டும்தான் நடக்குது அப்படின்ட்டு நம்ம முழுமையான நம்பிக்கையை அல்லாஹ் மீது நம்ம வைத்தோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரியான மூட பழக்கங்கள், மூட நம்பிக்கையான விஷயங்கள் எல்லாமே சீக்கிரத்துல இருந்த இடமே தெரியாம காணா போயிடும். இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி அல்லாஹ்வை மறந்து நம்ம செய்யக்கூடிய மூட நம்பிக்கையான விஷயங்கள், மூட பழக்கங்கள்ல இருந்து அல்லாஹ் துவாலா நம் அனைவரையும் பாதுகாத்து அல்லாஹ்வை மட்டுமே நம்பி வாழக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு துவாலா நம் அனைவருக்கும் தருவானாக. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நினைக்கிறோம். இதில் ஏதாவது தவறாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் சுட்டி காட்டுங்க, நாங்கள் அதை திருத்திக்கிறோம். அதுவே நிறைவாக இருந்தால் எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.